வணக்கங்க. தீபாவளி பலகாரம் போடலையா போடலையான்னு எல்லாரும் லைவில் கேட்குறாங்க. அதனால் சரி, முன்னாடியெல்லாம் அதிகமாக போட்டிருக்கோம், இப்போ அப்போயெல்லாம் அவ்வளோதான் ஓடலை, இப்போ கொஞ்சம் பார்க்குறாங்களேன்ட்டு ஒரு வாரத்துக்காவது செஞ்சு காமிக்கலான்ட்டு இன்றைக்கி முதல் பலகாரமாக rava Laddu எடுத்திருக்கேன். அரை கிலோ ரவை, அதுக்கு வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அந்த ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இதை என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு வரப்போகிறோம். இதுக்கு ஜீனியும் ஆட் பண்ணி தான் பிடிக்க போகிறோம். நான் விவரமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். நெய் விட்டு தான் பிடிக்கணும் லட்டை. வந்து இந்த rava லட்டை மட்டும் நெய் விட்டே தான் பிடிக்கணும். அப்போ தான் நல்லா வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சி போகிறது மாதிரி ஒரு இது இருக்கும். அதனால் இப்படி தான் பிடிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி அடி கனமாக இருக்கிற ஒரு கடாயை வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் இந்த மாதிரி கனமாக இருக்கிற கடாயாக இருந்தால் சட்டுன்னு கருகாது, நல்லா ஒரு இது பண்ணி கொடுக்கும். இப்போ நெய்யை விட்டுக்குவோம். நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு முந்திரி அரிசி சொல்லலை. ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி அரிசியை சின்ன சின்னமாக உருண்டையில் உருட்டுறதுக்காண்டி இது முணுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்துக்குவோம் நெய்யில். எப்போதுமே நீங்கள் எது வறுக்கிறதா இருந்தாலும் சிம்மில் தான் வச்சு வறுக்கணும், அதாவது கொஞ்சம் தீயில. ஏன்னா கருகிற இது இதெல்லாம் சாப்பிட்டானது டக்குன்னு கருகிரும். இப்போ வறுவட்டுருச்சு, எடுத்துருவோம். சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம அதே கடாயில் ரவையும் ஏலக்காயும் வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்குவோம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு அந்த நெய்யிலே நல்லா மெதுவாக தீயை வச்சு நல்லா வறுத்துக்குங்க, கட்டி இல்லாமல். ம் பாருங்க, கவனமாக இருங்க. வறுக்கும்போது சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. பொறுமையாக அது மாதிரி கிண்டி அந்த க கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகிரும். அது மாதிரி இருக்கையில் நம்ம இறக்கிடணும். வாசமும் வரும்.
ஓரளவுக்கு ரவை வறுபட்டுருச்சு பாருங்கள். எப்படி கலர் சேஞ்ச் ஆகி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை ஆற வைப்போம். இப்போ வந்து ரவை ஆறுறதுக்குள்ளே ஜீனி அடித்து நம்ம சேர்த்துக்குவோம். அதாவது அரை கிலோ ரவாவுக்கு வந்து நான் முந்நூறு ஜீனி சேர்த்துருக்கேங்க. அதான் கணக்கு. இதே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக தான் எனக்கு இனிப்புங்கன்னா நீங்கள் இரநூறு சேர்த்துக்கோங்க. நான் முந்நூறு சேர்த்துருக்கேன். இதை நைஸாக அடிச்சிட்டு வந்து ஒரு கல் உப்பு, ஒரே ஒரு கல், எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரே ஒரு கல் மட்டும் சேர்க்கணும்.
எவ்வளோ நைஸாக அடிச்சிருக்கேன் பாருங்க ரவை, இவ்வளோ நைஸாக இருக்கணும்.
நல்லா நசுக்கி விட்டு இந்த அடிச்சிட்டு வந்தாச்சு.
அப்போ தான் பொடிபடும் உங்களுக்கு.
இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள்.
இப்போ வறுத்து வச்சோம்ல முந்திரி, அதையும் இதோடு சேர்த்து நல்லா பெசரிக்குவோம்.
இப்போ ரெண்டு மாவையும் நல்லா கலந்துட்டு முந்திரியை போட்டு நல்லா கலந்துக்கணும்.
ஜீனி எல்லாம் கலக்கணும் இல்லையா, ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஜீனி ரவை
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு யாராவது ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் காமிக்கலாம்.
நம்ம கலந்து விட்டோடனே
எனக்கு ஒருத்தருமே இங்கே கிடையாது, அதனால் உங்கள்கிட்ட அப்படி சொல்லி சொல்லி காமிக்கிறேன்.
நெய்யை வந்து சூடு காட்டணும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலரியாச்சு. இப்போ நெய் சூடு அடுப்பில் இப்போ சூடாகிட்டுருக்கு.
நெய்யை காய்ச்சிட்டு வந்து இதில் ஊற்றி தான் நம்ம பிடிக்க போகிறோம்.
கொண்டாந்து ஊற்றி நம்ம பிடிச்சி உருட்டி உருட்டி வைக்க வேண்டியதான். இப்போ எடுத்து இதில் ஊற்றி அப்படியே கிண்டிக்கிட்டு நம்ம பிடிச்சி வைக்க வேண்டியதான்.
ஆமாம்,
அப்படி ஊற்றி கிளறிக்கிட்டு நம்ம லட்டு பிடிச்சி வைக்க வேண்டியதான்.
காய்ச்சிட்டு வந்து ஊற்றி பிடிக்க வேண்டியதான். கிண்டி கிண்டி கொஞ்சம் கொஞ்சமாக.
அப்படியே பிடிக்கையிலே இப்படி அழுத்தி பிடிக்கணும்.
எப்போ லட்டு பிடிச்சாலும் நல்லா டைட்டாக பிடிங்க.
பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடையாது,
டைட்டாக பிடிச்சிங்கன்னா அப்புறம் பாலை சரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டிங்கன்னா சும்மா கல் மாதிரி அவ்வளோ அழகாக வரும்.
சூப்பராக வரும். இப்படி அழுத்தி பால் மாதிரி
உருண்டை.
சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். நீங்கள் வந்து தெரியாதவங்க கூட இதை பார்த்து நீங்கள் டக்குன்னு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ தான். நான் நல்லா உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதுவும் புரியாட்டினா எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரியா? அதனால் பார்த்து பிடிங்க. சூடாக இருக்கிற நெய் வந்து கையை கொப்பளிச்சிரும். கொஞ்சம் கிண்டிக்கிட்டு அப்படி டைட்டாக பிடிச்சிங்கன்னா உடையாது.
நல்லா டைட்டாக அப்படி பிடிச்சிட்டிங்கன்னா உருண்டை அழகாக வரும்.
ஏன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கு இல்லையா,
ஃபஸ்ட்டு வந்து இறுக்கி பிடிச்சிக்குங்க. அப்புறம் அஞ்சு விரலையும் வச்சு பால் மாதிரி செஞ்சுக்குங்க.
அதனால் கொஞ்சம் உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பிடிக்கையிலே டைட்டாக பிடிச்சிருங்க. டைட்டாக பிடிச்சோம்னா நல்லா பிடிபடும். அழகாக வெள்ளை வெளேர்னு பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும்.
எப்படி பிடிக்கிறேன் பாருங்கள், டைட்டாக
சாப்பிடவும் அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சி உள்ளேறி போயிடும்.
கட்டி உருண்டை மாதிரி இருக்கும்.
எப்போ தீபாவளியாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் rava laddu செஞ்சுருவோம்.
நல்லா கட்டி அந்த பிடிச்சிட்டிங்கன்னா அவ்வளவு கெட்டியாக இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும்.
அப்படியே உடஞ்சிக்கிட்டு போயிருமாங்க, அதெல்லாம் உடையாது, அப்படியே இருக்கும்.
நீங்கள் நல்லா இறுக்கி பிடிங்க.
டைட்டாக அப்படி பிடிச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்சமாக அப்படி எடுத்து அப்படியே டைட்டாக பிடிச்சி வச்சுருங்க.
நல்லா அழகாக டைட்டாக நான் பிடிக்கிற மாதிரியே பிடிச்சிங்கன்னா அருமையான லட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
டைட்டாக பிடிச்சிட்டோம்னா சுடையிலேயே உடையாது. ஏன்னா கையில் அப்படி வச்சோன்னே உடஞ்சிக்கிட்டு போயிடும். அப்படியெல்லாம் இருக்கும் சில லட்டு. நம்ம பிடிக்கிறதுல தான் இருக்குது. ஆறிட்டுனா அந்த சூட்டோடு அதை நல்லா டைட் பண்ணி போயிடும். இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக பிடிச்சிட்டேன் பாருங்கள்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்படி தான் பிடிக்கணும். எல்லாம் பிடிச்சோன்னே இங்கே பாருங்கள், பிடிச்ச லட்டு எல்லாம் பிடிச்சோன்னே காமிக்கிறேன்.
இந்தா பிடிச்சதை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக நம்ம அவல் லட்டு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட rava laddu எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு முந்திரியெல்லாம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சிக்கிட்டு ஓடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அழகாக பிடிச்சாச்சு. லட்டே எனக்கு பிடிக்க தெரியாதும்மா அப்படிங்கிறவங்களோட என்னோட அந்த ரவா லட்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் செய்வீங்க. மறக்காமல் இந்த தீபாவளிக்கு இந்த ரவா லட்டை ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். மறக் அப்புறம் ஏதாவது இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா நான் தீபாவளிக்கு முன்னாடியே தான் போட்டுவேன், நாளைக்கு போடுவேன். அதனால் கமெண்ட்டை எனக்கு கேளுங்க, இல்லைன்னா லைவில் கேளுங்க, நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். செமையாக பிடிச்சி நீங்களும் தீபாவளியை ரவை லட்டோட கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.